நாடாளுமன்ற தேர்தல் விதிகளை அலட்சியப்படுத்தும் விதமாக கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினரின் அலுவலகத்தை பூட்டி அதிகாரிகள் சீல் வைத்த நிலையில் சட்டமன்ற உறுப்பினரின் பெயர் மற்றும் பொம்மை முதல்வரின் படம் மறைக்காமல் சென்றுள்ளனர். இதனை தேர்தல் அதிகாரிகள் கண்டும் காணாமலும் மெத்தன போக்காக செயல்படுவதாக மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். நாடாளுமன்ற தேர்தல் விதிகளை அலட்சியப்படுத்தும் விதமாக திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் வட்டாட்சியர் அலுவலகம் மற்றும் பள்ளி உள்ளிட்ட இடங்களில் விடியா திமுகவின் அரசியல் விளம்பர பேனர்கள், சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளது. தேர்தல் விதிகளை மீறுதலில் ஈடுபடும் விடியா திமுகவினருக்கு தேர்தல் அதிகாரிகள் துணை போவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். நாடாளுமன்ற தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்த நிலையில் திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் பல்வேறு கட்சிகளின் கொடிகள், கல்வெட்டுகள், அரசின் திட்டங்களை விளக்கும் டிஜிட்டல் பேனர்கள் உள்ளிட்டவற்றை அகற்றாமல் அதிகாரிகள் அலட்சியமாக செயல்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகர பகுதிகளில் திமுக, பாஜக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளின் கொடிகள் மற்றும் பேனர்களை அகற்றாமல் அதிகாரிகள் அலட்சியம் காட்டி வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். ஆளும் கட்சியினருக்கு ஆதரவாக அதிகாரிகள் செயல்படுகிறார்களா என பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். நாடாளுமன்ற தேர்தல் நடத்தை விதிமுறைகளை அலட்சியப்படுத்தும் விதமாக கோவை நகர பகுதிகளில் பல இடங்களில் பொதுவெளியில் ஒட்டப்பட்டுள்ள விடியா திமுகவின் போஸ்டர்கள் அப்புறப்படுத்தப்படாமல் உள்ளது. தேர்தல் விதிமுறைகள் அறிவித்து பல மணி நேரங்கள் ஆகியும் திமுகவின் போஸ்டர்களை அப்புறப்படுத்துவதில் தேர்தல் அதிகாரிகள் அலட்சியத்துடன் செயல்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
நாடாளுமன்ற தேர்தல் விதிமுறைகளை அலட்சியப்படுத்தும் விதமாக சேலம் நகர பகுதியில் அனுமதி இல்லாமல் விடியா திமுகவின் கொடிகள் நடப்பட்டுள்ளது. மேலும் விடியா திமுக தலைவர்களின் சிலைகள் மூடாமலும் சுவர் விளம்பரங்களையும் அதிகாரிகள் அகற்றாமல் உள்ளனர். தேர்தல் விதிகள் அறிவிப்பு பல மணி நேரங்கள் ஆகியும் விடியா திமுகவின் போஸ்டர்களை அப்புறப்படுத்துவதில் தேர்தல் அதிகாரிகள் அலட்சியம் காட்டுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.